ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு அருந்ததியர் மக்களுக்கு ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மனைப்பட்டா கொடுத்தும், குறிப்பாக மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய குறும்பூர், குருமலூர் அந்த பகுதியை வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல கிராமங்களில் மனைப்பட்டா கொடுத்தது ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அந்த இடத்தை எந்த இடம் என்று காட்டுவதற்கு கூட இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் தயாராக இல்லை. இன்றைக்கும் தொடர்ச்சியாக வாரா வாரம் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியர் வருகிறாரோ இல்லையோ, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மனுமேல் மனு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நீதி வழங்கவில்லை. அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் இன்றைக்கு வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஏறக்குறைய ஐம்பதாயிரம் முதல் ரெண்டு லட்சம் வரை பணத்தை பெற்றுக்கொண்டு இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் மாற்று சமூகத்திற்கு இடம் வழங்கியிருக்கிறது. அதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு ஒரு அடையாளப்பூர்வமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் இதில் உடனடியாக தலையிட்டு அந்த பகுதிக்கு ஒரு ஆய்வுக்குழுவை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, உண்மையாக பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு, அந்த மனைப்பட்டா வழங்கிய மக்களுக்கு அறிவிப்பே கொடுக்காமல் மாவட்ட நிர்வாகம் ரத்து செய்திருக்கிறது. இதை கண்டித்து அவர்கள் உடனடியாக ஒரு குழு அமைத்து அந்த மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இன்னொன்று, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பின்பும் அருந்ததியர் இடஒதுக்கீடு இன்று வரை மூன்று விழுக்காடாகவே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதித்து தமிழக அரசு, குறிப்பாக சமூக நீதி என்று பேசுகின்ற ஸ்டாலின் அரசு ஆறு விழுக்காடு உள்ஒதுக்கீடை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு அமைதி வழியில் நடந்து கொண்டிருக்கிறது.
எத்தனை முறை பிடித்து கொடுத்துருக்கீங்க? அமைப்பு சார்பாக எத்தனை முறை பிடித்து கொடுத்துருக்கீங்க?
ஆ குறிப்பாக இந்த ஆறு ஆண்டுகளாக இந்த மக்கள் தொடர்ச்சியாக மனு கொடுக்குறாங்க. ஏறக்குறைய எங்களை எனக்கு தெரிந்து இருபத்தைந்து முறை மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கொடுப்பது இருபத்தி ஆறாவது முறை. இப்படி தொடர்ச்சியாக மனு மேல் மனு கொடுப்பது, மேட்டுப்பாளையத்திலிருந்து இந்த மக்கள் அங்கிருந்து புறப்பட்டு வந்து ஒரு நாள் கூலியை கெடுத்து இந்த மக்கள் இப்படி அவதிப்பட்டு நிற்கிறார்கள். ஆனால் மாவட்ட நிர்வாகமோ இங்கே இருக்கிற ஆளுகின்ற அரசோ கொஞ்சம் கூட இரக்கம் காட்டுவதில்லை என்று குற்றம் சுமத்துகிறோம்.
இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்க, ரைட்டு. இனி வந்து நீங்கள் கொடுத்து இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும். அடுத்த கட்டமாக உங்கள் அமைப்பு சார்பாக என்ன பண்ண போகிறீங்க?
கண்டிப்பாக இது இதே அளவில் நிற்காது. நிச்சயமாக அடுத்த முறை இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் அடையாளத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளே எத்தனை தடியடி நடத்தினாலும் ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளே புகுந்து எங்களுக்கு மனைப்பட்டா வழங்கும் வரை அந்த இடத்தை விட்டு காலி செய்ய மாட்டோம் என்று குடியிருக்கிற போராட்டத்தை விரைவில் அறிவிக்க இருக்கிறோம்.